என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும்? மோஸ்டா பணம் சேரணும்னா இப்ப குபேரர் கோவில் போனோம்னு பார்த்தா நல்ல பணத்தாலே அபிஷேகம் பண்ணுவாங்க. சத்தம் கேட்கும், அந்த சில்லறையோட சத்தம் கேட்கும், அந்த குபேரருக்கு சத்தம் கேட்கிற மாதிரி அள்ளி அள்ளி போடுவாங்க.
ம்.
நம்மளுக்கே சந்தோஷமா இருக்கு, எங்கேயோ காசு சவுண்டு கேக்குதப்பா அப்படிங்கிற மாதிரி குபேரர் வயிறு தழுவி தழுவி அந்த மாதிரி பூஜை பண்ணுவாங்க. சோ பணம் சேரணும் அப்படின்னா என்ன மாதிரி நம்ம வந்து எப்படி இருக்கணும்? முதல்ல பணம் ஒருத்தவங்க கையில நிக்கணும்னா எப்படி இருக்கணும்?
ம்.
பச்சைக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் இருக்கு.
கண்டிப்பா உண்டு. அந்த
சோ மோஸ்ட் ஆஃப் நிறைய பேர் பச்சை கலர்ல குங்குமம் வச்சிருப்பாங்க, பச்சை கலர்ல கயிறு கட்டியிருப்பாங்க. சோ இதெல்லாம் இந்த காரணம் தானா?
கண்டிப்பா இருக்கலாம்.
பக்தி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பக்தி சேனல்ல பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனோம், சில விஷயங்கள் வீட்டுல இருந்து இந்த டைமுக்கு அப்புறம் கொடுக்க கூடாது. சில விஷயங்கள் இருக்கு. 6 மணிக்கு மேல பணம் கொடுக்க கூடாது, பால் கொடுக்க கூடாது, உப்பு கொடுக்க கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. என்னென்ன விஷயங்கள் எந்தெந்த நேரங்களில் கொடுக்கணும், எந்தெந்த நேரங்களில் கொடுக்க கூடாது அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சோ நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
குறிப்பா சில பேர் சொல்லுவாங்க, பால்லாம் வந்துட்டு 6 மணிக்கு மேல கொடுக்க கூடாது.
ம்.
யாராவது காசு கேட்டு வந்தாலே என்ன சொல்லுவாங்கன்னா, விளக்கு வச்சாச்சு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கால்வாசி வந்து இந்த பால், தயிர், புளி, உப்பு மெயினா இதெல்லாம் வந்துட்டு யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தாலும் காசு வாங்கிட்டு கொடுப்பாங்க. ₹1 கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கிட்டு கொடுப்பாங்க. ஏன் இந்த விஷயங்கள்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க?
ஒண்ணே இல்ல. பால், தயிர். ஒரு பக்கத்து வீட்ல ஒரு குழந்தை இருக்கு. கடை இல்ல, அடைச்சு போயாச்சு. அந்த குழந்தைக்கு பால் தேவை. அப்போ நம்ம எதிர் வீட்டுல இருக்கோம், வந்து கேக்குறாங்க. பால் இருந்துகிட்டு பால் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
அது அது எனக்கு தெரியல. ஆனா வந்து மொத்தம் 6 மணிக்கு
ஒரு குழந்தை இருக்கிற வீடு, வயதானவர்கள் இருக்கிற இடம், பால், தயிர் பொழுது போனாலும் தரலாம், தப்பு இல்லை.
ம்.
ஏன்னா குழந்தையோட பசி போக்குறதுக்குன்னு தரீங்க. நீங்க வந்து இருந்துகிட்டு கேக்குற இல்ல, கடை முடியாச்சு, ஒரு பந்து நடக்குது, நான் மறந்துட்டேன் வாங்க, என் புள்ள அழுவுது, என் வீட்டுல மாமியார் மாமனார் கஷ்டப்படுறாங்க, பால் தாங்க இருக்கு தாங்க. அப்ப நீ தரமாட்டேன்னு சொன்னா அப்போ அந்த வீட்டுல லட்சுமியே வந்து கேக்குற மாதிரி தானே,
கண்டிப்பா.
முருகரே உங்ககிட்ட கேக்குற மாதிரி இல்லையா?
ம்.
அப்ப நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது, அத குடுக்கலாம், தவறு கிடையாது.
ம்.
உப்பு ஏன் நம்ம தரமாட்டோம்னா, உப்பு ஒரு திருஷ்டி கழிக்கிறது. இந்த உப்பு, எண்ணெய், காஞ்ச மிளகா, புளி இதெல்லாம் வந்து கொடுத்தா கடன் சொல்வாங்க, சண்டை சச்சரவு வரும்னு சொல்வாங்க.
ம்.
ஒரு ஊசி கூட வந்து பொழுது போனா தரமாட்டாங்க. எதனாலனா சண்டை வந்துரும். ஒண்ணு இல்ல, ஒரு தலையில பேன் பார்த்தா இன்னொரு தலையில பேன் பார்க்கலன்னா சண்டை வந்துரும்னுவாங்க.
ஆ. ஆ.
காரணம் என்னன்னா, ஒரு தலையை கிளீன் பண்ணா இன்னொரு தலையை கிளீன் பண்ணி விட்டுறலாம் அப்படின்றதுக்காக. அப்ப என்னன்னா, இந்த உப்பு வந்து வாங்குறது கொடுக்கல என்ன ஆகும்னா, திரும்ப இந்த உறவுகள் நீடிக்கணும்.
ம்.
எதுவுமே கெட்டது கிடையாது, கொடுக்கலாம், தாராளமா கொடுக்கலாம். கொடுக்கறதப்ப இந்த ஒரு ரூபாய் ஏன் வாங்குறதுன்னா, திரும்ப திரும்ப உன்னோட உறவுகள் எனக்கு நீடிக்கணும் அப்படின்ற அர்த்தம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த உறவு நான் முடிக்க விரும்பல, உன்னுடைய உறவு எங்களுக்கு கண்டிப்பா வேணும்ன்றதுக்காக ஒரு ஒரு சாங்கியத்துக்காக அந்த ஒரு ரூபாய் வாங்குறது. 100 ரூபாய் கேட்கல, ஒரு ரூபாய் தான் கேட்டாங்க.
ம்.
ஆனா குழந்தை குட்டி இருக்க வீட்லயோ வயதானவர்கள் இருக்க வீட்லயோ தாராளமா பொழுது போனாலும் நீங்கள் தரலாம், தவறே கிடையாது.
சோ என்ன காரணத்துக்காக அது குறிப்பா பொழுது அடைஞ்சதுக்கு அப்புறம் 6 மணிக்கு விளக்கு ஏத்துவாங்க, விளக்கு வச்சதுக்கு அப்புறம் தரமாட்டோம் அப்படி சொல்லுவாங்க.
என்னன்னா, ஒரு மகாலட்சுமி நம்ம வீட்டுல குடியிருக்கிறாங்க. நம்ம வீடையே சுத்தமா மொழுவி கிழுவி வச்சிருப்போம். அம்மா என்ன பண்ணுவோம், மருதாணி எல்லாம் அரைச்சி செம்பு மருதாணியில விளக்கேத்திருப்பாங்க, சாம்பிராணி புகை எல்லாமே போட்டு பக்கா விளக்கேத்தி வச்சிருவாங்க. அந்த நேரம் வந்து ஒருத்தர் வந்து கேட்டாங்கன்னா என்ன, நம்ம என்ன நினைப்போம், ஐயோ நம்ம பணம் வெளியே போயிடுமோ, நம்ம காசு வெளியே போயிடுமோ, நம்ம கஷ்டப்படுவோமோ? கிடையாதுங்க. மகாலட்சுமி உங்ககிட்ட கேட்டு பாக்குறா.
ம்.
எதுக்கு சும்மா வந்து யாரும் வந்து பணம் தான் கேட்க மாட்டாங்க. ஆத்திர அவசரத்துக்கு தான் கேட்பாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க. ஒரு ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு கூட உங்ககிட்ட கேட்டிருக்கலாம்.
ம்.
இருக்கு இல்ல முடிஞ்சு போச்சு. அதை தரமாட்டேன்னு மூஞ்சால் அடிச்ச மாதிரி சொல்லாம அதற்கான பதில கரெக்டா நீங்க சொல்லலாம். அப்போ உன் வீட்டுல அந்த அம்மா கேட்டு பாக்குறாங்க, நீ முன்கை நீண்டா முழங்கை நீளுவ, நீ 1 ரூபா கொடு நான் உனக்கு 10 ரூபா கொடுப்பேன்னுவாங்க.
ம். ம்.
அதனால நீங்க பொழுது போன காரணம் என்னன்னா இருட்டு அடைஞ்சிரும். அப்போ முழுமையா சந்திரன் வந்துடுறாரு அந்த இடத்துல. அப்போ மன சஞ்சலத்துல இருப்ப, உனக்கே அந்த நேரம் புரியாது. இதுக்காக தான் இதெல்லாம் சொல்லப்பட்டதை தவிர மத்தபடி நீங்க தாராளமா ஒரு கஷ்டம் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நீங்க தரலாம். கடவுள் இன்னும் உங்களுக்கு நிறைய அள்ளிதான் கொடுப்பாரு. அதனால உங்க பணத்தை பிடுங்கிக்க மாட்டாரு.
சரி, சில பேர் பார்த்தா பணத்தை வந்துட்டு அசால்ட்டா வச்சுப்பாங்க.
ம்.
எவ்வளவு ரூபாய் கொடுத்தாலும் சும்மா அசால்ட்டா பேக்குள்ள போடுவாங்க.
ம்.
ஸோ அதை பத்திரமா வச்சுக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா அவங்க கிட்ட பணம் அதிகமா சேரும். சில பேர் பார்த்தா ரொம்ப பொத்தி பொத்தி வைப்பாங்க, பத்திரமா வச்சுப்பாங்க. அவங்க கிட்ட பணம் சேரவே சேராது. என்னடா பணம் நம்மளுக்கு சேரவே மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
ம். ம்.
சோ இப்படி இருக்கவங்களுக்கு என்ன காரணம்? என்ன காரணம் இப்படி இருக்கு?
அதாவது சிக்கனம் இருக்கலாம், கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது. இவங்க என்ன பண்ணுவாங்க, புடிச்சு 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 வைப்பாங்க, வராது.
ம்.
அதே பணம் அங்கேயே தான் இருக்கும். ஆனா இவங்க அசால்ட்டா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க, கேட்டதெல்லாம் இது பண்ணுவாங்க, நிறைய அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அதான் சொல்லிட்டேனே, முன்கை நீண்டால் முழங்கை நீளும் சொல்லிட்டு.
ம். ம்.
அது சேமிப்பு, நீ வருமானத்தின் முதல் செலவு சேமிப்பு. நீ சேமிச்சுக்கோ, கஞ்சதனம் படாத. கோவிலுக்கு வெளியே ஒரு வயதானவர்கள் கேட்டாங்கன்னா 4 இட்லி வாங்கி கொடு, இதனால நம்ம ஒண்ணும் ஆயிட போறது கிடையாது. அதுவுமே ஒருத்தருக்கு ரொம்ப பாதிப்பா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சினால நிறைய பேர் பயப்படுறாங்க, பதட்டப்படுறாங்க. பயப்படவே தேவையில்லைங்க. கோவில் வளாகத்துல பெரியவங்க இருந்தாங்கன்னா ஸ்லிப்பர் வாங்கி கொடுங்க. 8 பேருக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. 4 ஆண்கள் 4 பெண்களுக்கு வாங்கி கொடுங்க. அந்த செருப்பு போட்டிருக்கும் போது வெயில் மழைலாம் நடக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு புண்ணியவதி வாங்கி கொடுத்தாலே சனி பகவான் ஒற்றை கால் உடையவர்.
ம்.
அப்ப என்ன ஆகும்னா, ஒவ்வொரு வாட்டி போறப்பவும் அந்த போடும்போது அது ஆத்மார்த்தமா அவங்களுக்கு அந்த ஞாபகங்கள் வரும். அப்போ கெடுக்கிற இடத்துல கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஏன்னா நீதிமானே அவருதான், அந்த சனி பகவானே. அப்போ ஒரு பக்கம் நீதிமானா இருப்பார், ஒரு பக்கம் ஒரு சிலருக்கு கோர்ட்டு பிரச்சனை நடக்கும். அது என்ன ஆகும்னா, அவங்க பாதகமா இருக்குது, சாதகமா மாற நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
சிறப்பு. சோ பணம் வந்து சேரணும்னா என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும்? மோஸ்டா பணம் சேரணும்னா இப்ப குபேரர் கோயில் போனோம்னு பார்த்தா நல்ல பணத்தாலே அபிஷேகம் பண்ணுவாங்க. சத்தம் கேட்கும், அந்த சில்லறையோட சத்தம் கேட்கும். அந்த குபேரருக்கு சத்தம் கேட்கிற மாதிரி அள்ளி அள்ளி போடுவாங்க. நம்மளுக்கே சந்தோஷமா இருக்கு, எங்கேயோ காசு சவுண்டு கேக்குதப்பா அப்படிங்கிற மாதிரி. குபேரர் வயிறு தழுவி தழுவி அந்த மாதிரி பூஜை பண்ணுவாங்க. சோ பணம் சேரணும் அப்படின்னா என்ன மாதிரி நம்ம வந்து எப்படி இருக்கணும்? முதல்ல பணம் ஒருத்தவங்க கையில நிக்கணும்னா எப்படி இருக்கணும்?
ஒன்னே இல்லைங்க, குபேரன் கோயிலுக்கு வருடத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா போயிட்டு வரணுங்க.
ம்.
நம்ம சென்னையிலே தான் இருக்காரு குபேரன் கோயில்.
ம்.
பக்கத்துல நிறைய கோவிலுங்க இருப்பாங்க, போயிட்டு வாங்க. அப்ப அவங்க வந்து ஒரு பச்சை கலர்ல வந்து விளக்கு கொடுப்பாங்க. அதுலயே ஒவ்வொரு நம்பர்ஸ் இருக்கும். அதான் நான் நாட்கள் செய்யறது நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்க. நம்ம ஒவ்வொரு நாட்களும் வேலை செய்யுன்ற மாதிரி அந்த உள்ள வந்து நம்பர்கள் சூட்சுமம்லாம் இருக்கும்.
சரி.
பச்சை கலர் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு பணம் காசு இருக்க எமரால்டு.
ம்.
அப்போ ஒரு மிதுனத்துக்குரியவர் அங்க வராரு. அப்போ புதன் எல்லாமே அதுல ஆட்சி பண்றாங்க.
சோ பச்சைக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் இருக்கு.
கண்டிப்பா உண்டு.
ஓகே.
நீங்க ஒண்ணு இல்ல, உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை டைம்ல உங்களுக்கு எப்படி ஓரம் இருக்குன்னு பாத்துக்கோ.
ம்.
ஏன்னா இது நம்ம வந்து ஒரு ஒரு பொது பலன். இது அவங்க அவங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்துதான் ஒரு விஷயத்த நம்ம கணிச்சு சொல்லணும். அப்போ உங்களுக்கு அன்னைக்கு சாதகமா இருக்கு, நீங்க சுக்கிரனோட ஆட்சியில இருக்கீங்க அன்னைக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க பச்சை கலர் போட்டுட்டு போகலாம்.
ஓஹோ.
அது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும், மகா பெரும் வெற்றி கூட சொல்லலாம். நீங்க இத பச்சை கலர் எனக்கு இல்லைன்னா ஒரு பேண்டு போட்டுக்கலாம், இல்ல ஒரு 2 வளையல் போட்டுக்கலாம், இல்ல பச்சை கலர் குங்குமம் இட்டுக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணலாம்.
ஓகே.
அப்ப அந்த
ஸோ மோஸ்ட் ஆஃப் நிறைய பேர் பச்சை கலர்ல குங்குமம் வச்சிருப்பாங்க, பச்சை கலர்ல கயிறு கட்டியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இந்த காரணம் தானா?
கண்டிப்பா இருக்கலாம். பச்சையம்மனை நினைச்சிருப்பாங்க, குலதெய்வமா இருப்பாங்க அந்த அம்மா. அப்ப அந்த அம்மா அந்த கோவில்ல வாங்கியிருப்பாங்க. சோ அது அவங்களுக்கு எல்லாமே சில விஷயம் தெரிஞ்சு சில பேர் வைப்பாங்க, சிலருக்கு தெரியாம யதார்த்தமா வைப்பாங்க. அதுவுமே அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும்.
சிறப்பு.
பச்சை பார்த்தீங்கன்னா நம்மளை சுத்தி ஒரு பச்சை கலர் இருந்தாலே நம்ம ஜெயிச்சிருவோம்னு சொல்லலாம்.
ம்
சுக்கிரனோட அது நல்ல ஒரு வைப்ரேஷன்.
ம்
அப்ப குபேரன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அந்த குபேரன் பூஜையில கலந்துக்கிறது நல்லது. அங்க அந்த விளக்கு கொடுக்கும்போது அது தினமும் வீட்டுல ஏத்துறது ரொம்ப தினமும் ஏத்த முடியல கூட உங்க வாரத்துல 2 நாள் ஏத்தலாம் இல்லையா? அப்ப அந்த குபேரன் படம் கொடுப்பாங்க. ஒண்ணும் இல்லை, அவங்க வடக்கு பார்த்த மாதிரி இருப்பார் அவரு. அப்ப உங்களுக்கு அள்ளி கொடுப்பாரு. நீ வீடு கிழக்கா இருந்தாலும் எங்களுக்கு வைக்க முடியல, உள்ள ஸ்டாண்ட் இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு புறம் சின்னதா ஸ்டாண்ட் அடிச்சு வடக்கு பார்த்த மாதிரி வைங்க, அப்புறம் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாரு.
ம். இல்ல ஒரு கேள்வி இருக்கு. வடக்கு வந்து தலை வச்சு படுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
வடக்கு ஏன்னா வந்து ஒரு விநாயகர் ஸ்டோரியில வடக்கு தலை வைத்து படுத்தனால வந்துட்டு அந்த யானையோட கழுத்தை வெட்டிட்டு வந்துதான் விநாயகருக்கு வச்சுட்டாங்க அப்படின்னு நிறைய புராண கதைகள்லாம் இருக்கு.
தலை. ம் ம் ம்
மோஸ்டா வடக்கு சைடு வந்து சுடுகாடுகள் இருக்கும். ஸோ வடக்கு பக்கம் வந்து தலை வச்சு படுக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்.
ஆனா குபேரர் பார்த்தா வந்து வடக்கு பக்கம்தான் வைக்கணும், வடக்கு பக்கம்தான் விளக்கு போடணும், வடக்கு பக்கம்தான் அவரை வழிபடணும். ஏன் வடக்குக்கும் குபேரனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
என்னன்னா அன்னபூர்ணி வந்து கிழக்க பார்த்த மாதிரி இருப்பாங்க. அன்னபூர்ணினாலே உங்களுக்கு வந்து அன்னத்துக்கு பஞ்சமே இருக்கக்கூடாதுன்னு தான். இப்ப அதெல்லாம் யாருமே பண்றது கிடையாது. ஃபுல்லா அரிசி நம்ம நிரப்பி வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணலாம், அந்த அரிசியை வந்து வெளியே நம்ம வந்து காகம்லாம் சாப்பிட்ற மாதிரி வைக்கணும். இதுக்குதான் அந்த அம்மாவை கிழக்கு பார்த்த மாதிரியும் இவரை வந்து வடக்க பார்த்த மாதிரியும் வைக்கிறது.
ஸோ இப்படி வைக்கும்போது என்ன ஆகும்னா அள்ளி பணங்கள் கிடைக்கும். நீங்க கேட்டீங்க பார்த்தீங்கன்னா, ஏன் வடக்கு வடக்கு சயின்ஸ் படி பார்த்தீங்கன்னா தலைவலி பிரச்சனை வரும், ஒற்றை தலைவலி பிரச்சனை வரும். அதுவுமே தாயோட அதான் 48 நாள் தொடர்ந்து நீங்க தூங்குனா மட்டும்தான் அந்த பிரச்சனை வரும் உங்களுக்கு. அதுவே தாய் கூட சேர்ந்து தூங்கும் போது உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வராது. தாய் இல்லாம தூங்கும் போது தான் அவர் தலை வந்து துண்டிக்கப்படும்ன்றது அந்த கதையில இருக்கும். குபேரன் வந்து அவரோட திசை அது. அப்புறம் அவரோட திசை அப்ப அவர் இப்படி ஒரு வடக்கு இப்படி பாக்குறோம். அந்த அம்மா அன்னபூர்ணி அம்மாவுக்கு, அந்த அன்னபூர்ணி அம்மாக்கு அரிசி நிறைய வைக்கணும். அப்படின்னா அதாவது அந்த பணம் காசை அள்ளி கொடுப்பார். பெருமாளே பாத்தீங்கன்னா யாருக்கிட்ட கடன் வாங்கினாருன்னு தெரியும் உங்களுக்கு. இன்னமும் அடைக்க முடியலன்னு கதைகள் சொல்லப்படுது.
குபேரர் கிட்ட. ஆமா ஆமா,
அப்ப அவர் எந்த அளவுக்கு செல்வந்தர். அப்ப வருடத்துக்கு ஒரு முறை குபேரனை வழிபடுறதும் வீட்டுல விளக்கேத்துறதும் நல்ல விஷயங்களா நடக்கும். காசு சவுண்டு பாருங்க, கேட்டு பாருங்களேன், சல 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 சலன்னு இருக்கும்.
ஜாலியா இருக்கும்.
ஜாலியா இருக்கும். ஒண்ணும் இல்லை, நமக்கே ஒரு மன அழுத்தம். நம்ம பிஸியா இருக்க மூளை கடவுள் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். யார பத்தி நினைக்க மாட்டோம். அடுத்து என்ன ஒரு கடுத்து என்ன ஒரு கடுத்து இப்படிதான் இருப்போம். ஃப்ரீயா இருக்க மூளை வந்து சாத்தான் புகுந்த மாதிரி.
ஓ
யார கெடுக்கலாம், யார திட்டலாம், யார பேசலாம், ஊர் ரொம்ப பேச, இப்படியே தான் இருப்பாங்க. பிஸியா இருக்கவங்க பேசக்கூடாது, எங்க அடுத்த வேலை அடுத்த வேலை அடுத்த வேலை பார்ப்பாங்க. திட்டுறவங்க யாரா இருந்தாலும் பாருங்க இப்படியாதான் இருப்பாங்க.
ஓ,
அப்போ நமக்கு உதவி பண்ணலன்னா கூட பரவாயில்லங்க, நீங்க யாரும் உபதரம் பண்ணாம இருங்க.
கண்டிப்பா.
மனுஷனா பிறந்த ஒரு வீட்லயே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. கொடுக்க முடியலனா கூட பரவாயில்ல, அமைதியா விட்டுருங்க. அவங்க அவங்க வாழ்க்கைய அவங்கவுங்க பார்ப்பாங்க. அப்ப நமக்கு நல்ல சந்தோஷம் தரக்கூடிய இடம் எதுனா கோவில் தாங்க.
சிறப்பு. அதையும் தாண்டி ஒரு விஷயம், இப்போ குபேரரை கும்பிடுறவங்க, குபேரருக்கு வந்துட்டு பச்சை கலர் பிடிக்கும், பச்சை கலர்ல எல்லாமே வைக்கணும், பணம்னாலே பச்சை கலர் அப்படிங்கிற ஒரு விஷயம் போய் அவருக்கு வந்து சில்லற காசோட சத்தம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம். ஆ. ம். ம். ஆ.
அவருக்கு என்ன மாதிரியான பிரசாதம் வைக்கணும்? மோஸ்ட் ஆஃப் சொல்லுவாங்க, குபேரரை கும்பிடுறோம்னா மோத்தி லட்டுன்னா அவருக்கு பிடிக்கும், வச்சு கும்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
கல்கண்டு வச்சு கும்பிட சொல்லுவாங்க. ஸோ குபேரருக்கு நெய்வேத்தியம் வைக்கணும்னா என்ன வச்சு கும்பிடணும்?
கற்கண்டே நம்ம வச்சிடலாம். நம்ம கற்கண்டு தான் ஒரு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயம். பாயாசம் பண்ணி வைக்கலாம், பால் பாயாசம் செஞ்சு வைக்கிறது, கொழுக்கட்டை பண்ணி வைக்கிறது, இது எல்லாமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். என்னால இதெல்லாம் செய்ய முடியலன்னா கூட சாக்லேட் கூட வாங்கி வைக்கலாங்க. நம்மளால என்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ தாராளமா பண்ணலாம். பண்ணும்போது வாரத்துக்கு ஒரு முறை ஒரு பாலாவது காய்ச்சி வச்சிருங்க.
ஓகே.
ஒரு எப்பவுமே சொல்றேங்க, ஒரு வீட்டுல விளக்கேத்தி வெறுமா விளக்க மட்டும் ஏத்தாம விளக்கேத்தி வெத்தலை பாக்கு ஒரு 2 சாக்லேட், ஒரு ஒரு டம்ளர்ல பால் பாயசம் பண்ண முடியல ஒரு டம்ளர் பால் வைங்க. பால் வச்சு முடிச்சிட்டு அந்த பாலை எடுத்து சும்மா வெளி சும்மா இப்படி எறும்பு ஜீவராசிகள்லாம் சாப்பிட்டேன். ஏன்னா அப்பெல்லாம் கோலம் மாவெல்லாம் வந்தீங்கன்னா அரிசியில தான் போட்டிருந்தாங்க.
ம்.
இப்பெல்லாம் யாருங்க அப்படி போடுறது?
ம்.
இப்ப எல்லாமே வந்து சுண்ணாம்பு மாதிரி தானே வந்துருச்சு. அப்ப அதெல்லாம் சாப்பிட்டு தானே அந்த ஜீவராசிகள் இவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை உண்மைதான்.
ம்.
நம்மளே ஒரு வயிறு எரிய காரம் அதிகமா போட்டா நம்ம வீட்டுல சமைச்ச கோவம் வருமா வராதா?
கண்டிப்பா.
அதே இனிப்பு சாப்பிட்டா எவ்வளவு சந்தோஷப்படுறோம், ஐ ஜாலி ஜாலின்னு சொல்றோம். அந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணலாம். குபேரனை வீட்டுல இருக்கும்போது குபேரன் படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எதிரில் விநாயகர் படம் வைங்க.
ம்.
உங்களோட குலதெய்வம் காமாட்சியா இருந்தாலும் மீனாட்சியா இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்களோட வீட்டுக்கு உட்புறத்துக்குள்ள வைங்க. அந்த அம்மா உங்களை சூழ்ந்து இருப்பாங்க. எதிரில் விநாயகரை வைங்க. அப்ப அங்க வைக்கும்போது பெருமாள் படம் வச்சுக்கோங்க. அன்னபூர்ணிய கண்டிப்பா வைக்கணும். குபேரன் சின்ன சிலையாவது வாங்கி வைங்க.
சிறப்பு.
வருடத்துக்கு ஒரு முறை குபேரன் கோயில் போயிட்டு வந்தா ரொம்ப நல்லது. அதை சுத்தி ஒரு 4-5 கோவில்கள் இருப்பாங்க. பார்க்கும்போது அவங்க எல்லாரையும் நீங்க பார்த்துட்டு வாங்க. அது 108 சாமிகள் சொல்லிட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
எல்லா சாமியும் அந்த அங்க இருப்பாங்க. நம்ம வந்து ஆமா, குபேரன் கோயில்ல வந்து இவங்க இருப்பாங்க பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருப்பாங்க.
குபேரர் கோயில்ல. ஆ.
சூரியன் அவரோட மனைவியோட இருப்பாங்க, சனீஸ்வரர் அவரோட மனைவியோட இருப்பாங்க. அது ஒரு தலம் இருக்கும். இன்னொரு தலம் 108 அம்மன் இருப்பாங்க. நம்மளால தூரமான கோவிலுக்கு போக முடியல, என்னால திருநெல்வேலிக்கு போக முடியல, தூத்துக்குடிக்கு போக முடியலன்னு கூட கவலைப்பட வேணாம். அந்த 108 சிலைகளும் அந்த இடத்துலயே இருப்பாங்க. அந்த தெரு அந்த நீட்லயே ஒரு 4-5 கோவில் இருக்கும். போகும்போது எல்லாத்தையும் போய் தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா அடுத்த வருடத்துக்குள்ள எங்கேயாவது ஒரு இடத்துல நிலமாவது வாங்குற ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பா கை கூடும்.
சிறப்பு. ஸோ பணம் எவ்வளவு முக்கியம், குபேரரை எப்படி வழிபடணும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ஸோ ஒரு பால் கொடுக்கறதா இருந்தாலும் தயிர் கொடுக்கறதா இருந்தாலும் பசிச்சு யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கூப்பிடு, லட்சுமியே உங்ககிட்ட வந்து கேட்கிற மாதிரி அப்படிங்கிறத அழகா சொல்லியிருக்கீங்க. பணமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நேரம் காலம் தேவை கிடையாது. அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்றதுதான் நம்மளோட தேவை அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.